இந்த அரசாங்கத்திட்ட கேட்குறேன், வாத்த அறிவு இருக்காடா உனக்கு? இல்லை கொஞ்சமாச்சும் புத்திமதி ஏதோ வேலை செய்யுதா? உங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு, சிஎம்க்கு, டெப்டி சிஎம்க்கு உங்கள்கிட்ட கேட்குற அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? கொஞ்சமாச்சும் இருக்கா? நாட்டு என்ன மாதிரி சீன் ஓடிட்டு இருக்குங்க? என்ன மாதிரி சீன் ஓடிட்டு இருக்கு? ஏன் ஹைகோர்ட் வந்து நவுத்த சொன்னா நவுத்திட்டு போயா, அதுக்கு எதுக்கே சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்க? எதுக்கு அடிக்கிற நீ? போலீஸ் என்ன என்னத்தை துண்டுற நீ? அண்ணாமலை மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்க, சம்மன் பண்ணி கூப்பிட வக்கில்ல உனக்கு போலீஸ்க்கு. என்ன ஒன்று கேட்குறேன், ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரனாச்சும் நீங்க பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஒரு தண்டனை கொடுத்துருக்கோம், உன் நிலத்தை நிலத்தை வந்து தண்ணியை வந்து மாசுபடுத்துறதுக்கு, விஷம் படுத்துறதுக்கு, இத்தனை பேருக்கு கேன்சர் கொடுத்ததுக்கு தப்பா?
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பாருங்க, ஒரு வழியாக நம்ம வந்து ரோபோட்டுக்கு வந்து உயிர் வந்துட்டு ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா கோமாவில் இருந்தால் போல இருக்கு நம்ம தற்கொலை தாயோலி பியூஸ் மானுஷ். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா கொதிப்படைஞ்சிருக்கிறான். ஐயோ, துப்புரவு பணியாளர் கைது பண்ணிங்களே, நள்ளிரவு கைது பண்ணிங்களே, அராஜகம் அப்படி இப்படி சர்வாதிகாரம் அப்படின்னு புலம்புறான் பாருங்க. இந்த தற்கொலை தாயோலி இவ்வளோ நாள் எங்கே போனான்னு தெரில. ஏண்டா, கடந்த நாலு வருடமாக திமுக வந்து இதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்குது. திமுகவுக்கு எதிராக எவனா போராட்டம் பண்ணால் அது வந்து இந்த மாதிரி சர்வாதிகாரத்தனமாக பார்த்தீங்கன்னா அடக்குமுறை தான் பண்ணிட்டு இருக்குது. அப்போம்னா கொதிப்படையில் தாயோலி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பொங்கி எழுதான் பாருங்க. ஆ ஒருவேளை உனக்கு வந்து இந்த மாதம் பேமெண்ட் எதுவும் வரலையானு தெரில. ஆ தற்கொலை தாயோலி இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா பொத்திட்டு கிடந்துட்டு இப்போ ஏதோ பில்டப்புக்கு பண்ணுங்க, பணம் வராமல் கத்திட்டு கிடக்கான் நாய் தற்கொலை தாயோலி. இங்கே பாருங்க, பியூஸ் மானுஷ்லாம் கடந்த அதிமுக ஆட்சியில் எந்த அளவுக்கு போராட்டம் பண்ண பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு போராட்டம் பண்ணிட்டு கிடப்பான். ஆனால் இப்போ நானா நாலு வருஷமாக படுமோசமாக திராவிட மாடல் ஆட்சி நடந்துட்டு கிடக்குது. ஒரு பக்கம் கொலை கொள்ளை ஜாதி சண்டை அப்படின்ட்டு அதெல்லாம் இப்போ தொ வாயை திறந்து பேசல தலைவர். இப்போ தான் பார்த்தீங்கன்னா பெருசாக ஏதோ பிரச்சனை நடக்கிற மாதிரி பொங்கி எழுதா நம்ம பியூஸ் மானுஷ்.